அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில் மயிலாடி. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சுவாமிக்கு தீபம் ஏற்றிருக்கிறோம். இவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த தீப ஒளியில் பகவானும் தேவியும் எவ்வளோ அழகாக இருக்காங்க. எம்பெருமான் இருக்கிற அழகை பார்த்தீங்களா? நீங்களாம் நேரில் பார்க்குற மாதிரியே இருக்கட்டும்னு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெளியூரில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க நேரில் பார்த்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? நல்லது. என்ன அம்மாவை பார்த்தீங்களா? அடேங்கப்பா, அழகாக இருக்காங்க. அந்த பட்டில் கட்டியிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கிறது. அகத்தியர் என்ன சொல்லுறார்? நிறைவாக இருக்கார். அர்ச்சகர் காளி அம்மனுக்கு தீபம் ஏற்றிட்டு இருக்கிறார். காளி அம்மா அழகாக அதில் கொலு கொண்டு இருக்காங்களா, அவங்களுக்கு தீபம் மட்டும்தான் ஏற்றுறது. அவங்க இங்கே உள்ள காவல் தெய்வமாக்கும். ரொம்ப உக்கிரமான காளி அவங்க. அவங்க மழையில் வெயிலில் இப்படித்தான் இருப்பாங்க. இவங்க ரொம்ப உக்கிரமான தேவி காளி. இவங்கள இப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு அதனால ஒரு கூடாரம் அமைக்கிறதோ அப்படியெல்லாம் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க ஒரு வனக்காளி, ரொம்ப காவல் தெய்வமானவங்க, ரொம்ப சக்தியானவங்க. என்ன ஒன்று வேணும்னு கேட்டுக்கிட்டாலும் அதை நிறைவாக தருவாங்க. ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப அழகியானவங்க தான். ஆனால் அவங்க காளி தெய்வம்னு போற்றப்படுறாங்க. கோவில் கொடை விழாலாம் இனிதாக நடந்து முடிஞ்சது. நிறைய வேலைகள் இருந்தது, நிறைய வேலைகள்லாம் செஞ்சோம். அந்த கோவில் கொடைகளுக்கு எடுத்த வீடியோக்கள் வந்து அது ஏதோ ஓம் டிவிக்காரங்கெல்லாம் எடுத்தாங்க. அதை நான் இன்னும் வாங்கலை. அதெல்லாம் வாங்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி போட்டு காமிக்கிறேன். எல்லா பிள்ளைங்களும் கோவில் கொடை நடந்த நிகழ்ச்சியை பார்க்கணுங்கிறது என்னோட ஒரு ஆசை. அதனால நாளை மறுநாள் நான் போட்டு அனுப்புகிறேன். சரிங்களா? நல்லது.